பூஜை பசும்பொன் போகிறோம் நாங்கள் இன்னைக்கு. அதனால் நான் வந்து இன்னைக்கு வீட்டிலேயே மேக்கப் பண்ணிட்டு ரெடி ஆகிட்டு போக போகிறேன். எப்போவுமே அப்படி தான் போவோம். செந்தில் கணேசன் ராஜலக்ஷ்மி அவங்களுடைய கச்சேரி. எப்பவும் போல் பேன்கேக் பேன்கேக் மிக்ஸ் பண்ணிட்டு பகலில் தான் இன்னைக்கு ப்ரோக்ராம். ஸோ அதனால் கொஞ்சோண்டு மேக்கப் பண்ணாலே போதும். நார்மலாகவே நான் கொஞ்சம் தான் பண்ணுவேன். ஆனால் அப்படி மொபைலுக்கு பார்க்கும்போது நிறைய தெரியும். ஆனால் நான் வந்து கொஞ்சமாக தான் பண்ணுவேன் எப்போவுமே. Light makeup, pancake, cheese, sponge. பின்னாடிலாம் மெஸ்ஸியாக இருக்குது என்னோட. காயணும்.
லைவ் வீடியோவா?
லைவ் இல்லை, வீடியோ.
எடுத்து அப்புறம் நான் போட்டுக்கிறேன்.
ஆமாம், எடுத்து எடிட் பண்ணி போட்டுக்கிறேன். இந்த சேலையே எனக்கு கட்ட தெரியாது. இன்னைக்கு பொசுக்கும் கட்டிவிட்டேன். பொசுக்குன்னு தைச்சு தைச்சு தான் வச்சுருக்கேன் எல்லாத்தையும். சரி, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் வேணான்னு பார்த்து பொசுக்குன்னு கட்டிட்டே வந்துருச்சு.
அப்புறம் யார் கட்டி விடுவா?
நான் தைச்சு வச்சுக்கிருவேன்.
இல்லை, யார் கட்டி விடுவா?
ரெடிமேடா ரெடிமேடாக தைச்சு வச்சுருக்கேன்.
ஓ, அப்படியே ம-
ஆ, அப்படியே கட்டிக்கிருவேன். இதுக்கு யாரையும் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாதுன்னு நானே தைச்சு வச்சுக்குவேன். வாங்கி போட்டு திரும்ப நம்மகிட்ட தரமாட்டுறாங்க. உண்மை இல்லை. அதனால் இந்த டேஸ்லர் ஐட்டம்ஸில் இருந்து கொஞ்சம் மை எடுத்து போட்டுக்கிடுவோம். இதையே கண்மையாக யூஸ் பண்ணிக்கிறோம்.
தாமரை பூவுக்கும் மாமன அள்ளினே.
Come on.
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. மாமன அள்ளினி தாவணி போட்டுங்க மச்சினி யாரும் இல்லை. கண்டபோதே இந்த மூஞ்சி நிறைஞ்சு போச்சு நெஞ்சுக்குள்ள.
ஸ்ட்ரகிள், நான் நம்பர் ஸ்ட்ரகிள். பெட்ரோலுக்கு பதிலாக டீசல் போட்டாங்க. ஸோ அந்த டீசலை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு இருக்கோம். ரிமூவ் பண்ணிவிட்டு டைம் இப்போ வந்து இப்போ எத்தனை மணி? எட்டரையாச்சு. எட்டு மணிக்கு அங்கே இருக்க சொன்னாங்க. இங்கே மணி எட்டரை. எத்தனை மணிக்கு போவோம்? காலை சாப்பாடு எத்தனை மணிக்கு, மதியான சாப்பாடு எத்தனை மணிக்குன்னு தெரியாது. வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்க.
ம் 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 அங்கிட்டு அங்கிட்டு வாப்பா. ஆ, அப்படியே வந்து சவுண்ட் நல்லா இருக்கும். அப்படியே வந்து வந்து.
குமாரனை குமாரனே வாயில் ஸ்கிப் பண்ணி அவர் இது ஹெல்த் இஷ்யூ வந்துருமாண்ணே அவருக்கு? ஆ
அந்த
நல்லா இருக்கு. தெரியல, இரு வெயிலாக இருக்குல்ல. ஆ
அஞ்சு வந்துருக்குமா? வந்துடும் வந்துடும்.
தனியாக பெட்ரோல் தனியாக பிரித்து எடுத்துட்டு இருக்காங்க. டீசல், பெட்ரோல். இப்போ மெக்கானிக் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மேக்சிமம் முடிஞ்ச பெட்ரோல் டீசல்லாம் வெளியே எடுத்தாங்க.
சரியா இல்லை.
இப்போ இதுக்கே ஹாஃப் அன் ஹவர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
மாசம்லாம் முடிஞ்சு போயிடும்.
இந்த இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரா இருக்கும்னு சொன்னாங்க. யார் இந்த ராசி பலன்லாம் நம்பாதீங்க, ஜாதகம்லாம் நம்பாதீங்க. காலையில எப்படி பாருங்க, காலங்காத்தால எப்படி பொழுது போயிருக்கு. ஓஹோன்னு வருவீங்கன்னு சொன்னாங்க. ராசி பலன் ஓஹோ இல்ல வீடியோல சொல்ற ஓஹோன்னு வருவீங்கன்னு சொன்னாங்க. ஓஹோ பரமேஸ்வரி தானே இங்க நிக்கிறது அப்படின்னு சொல்ற அளவுக்கு வச்சுட்டாங்க. ஓஹோ ஓஹோ பரமேஸ்வரியா, நில்லுங்க நில்லுங்க நாங்க போயிட்டு வந்துடுறோம். அப்படி ஆயிடுச்சு பெட்ரோல் பங்க்ல. இப்போ சொல்லுங்கண்ணே,
ரெண்டு நிமிஷம் வரும், எவ்வளோ சுற்றுல வருது.
இது எத்தனை லிட்டர் இருக்கும்?
வளர்ப்பாங்க.
அடப்பாவிகளா சார்.
அஞ்சு லிட்டரு கிட்டத்தட்ட ஆறு லிட்டரு.
இதுதான் நம்ம வண்டியில இருக்க பெட்ரோல் டேங்க். இல்ல லேசா பாய்சன் கலந்தாலும் பாய்சன் பாய்சன் தாங்கிற மாதிரி என்ன.
என்னதான் நீங்க வந்து ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் நீங்க சின்னதா ஒரு கெட்டது செஞ்சீங்கன்னா அதுதான் பேசுவாங்க. அந்த மாதிரி என்னமெல்லாம் ஆயிரம் நல்ல விஷயம் நம்ம செஞ்சிருப்போம். ஆனா சின்னதா ஒரு தப்பு செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நல்லதை உடனே மறந்துருவாங்க. அந்த கெட்டது மட்டும்தான் மைண்ட்ல இருக்கும். அதான் இங்கேயும் நடந்திருக்கு. அது பத்து லிட்டர் பெட்ரோல் இருந்துச்சு, அஞ்சு லிட்டர் டீசல் தான். One hour one hour struggle. குமாரனே வாயிலே உருந்து உருந்து வாயெல்லாம் புண்ணாயிருச்சு.
வாயெல்லாம்
சாப்பிட போயிட்டாரு பாவம். அது எதுவும் இன்ஃபெக்ஷன் ஆகுமா அவருக்கு?
அதில் வந்து வயிறு க்ளீன் ஆகும்.
ஒன்றும் தெரியாதுல்ல, க்ளீன் ஆகும்
வயிறு பூரா க்ளீனாக பேதி போகும். வயிறு க்ளீன்.
பார்ப்போம்.
ஏன் எல்லாம் போட்டோ எடுக்கிறீங்க?
அது பெட்ரோலே க்ளீன். ஆ
எல்லாம் எல்லாம் போட்டோ அப்புறம் எடுக்கிறீங்க.
இது வீடியோ போடுவோம் நாங்கள்.
ம்.
இவர் தான் டீசல் போடுறத பார்த்தவர்.
பெட்ரோலே க்ளீன். ஆ டக்குன்னு வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு.
இவர் தான் பார்த்தவர்.
அஞ்சு லிட்டர் போட்டோன்னே இவர் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
இவர் தான் வந்தோன்னு தான் பார்த்தவர்.
இல்லைன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் போட்டு போயிருந்தப்ப பாதியிலே நின்றுருந்தோம்.
வேற வழியில வழியில போய் நின்றுருப்போம்.
ஆ பெட்ரோல் பங்க்லேயே உட்காந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு முடிச்சிட்டோம். டைம் ஆயிடுச்சு. இங்கேயே மணி ஒன்பதரை ஆயிடுச்சு. இன்னும் ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணணும். ரெடி பண்ணிட்டாங்க, எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஸ்டேஷனுக்கு வந்து பாஸ் பாஸ் வாங்குறதுக்காக காரியாபட்டி ஸ்டேஷனில் இங்கே ஒரு பத்து நிமிஷம்.
அக்காவுக்கு முன்னாடி பாதுகாப்போட போகிறோம். போலீஸ் போலீஸு எஸ்கார்டு சார்லி மூணுமே இருக்கு. உள்ள துப்பாக்கியோட இருக்கு. இந்த அக்கா இந்த அக்கா அப்படியே பாதுகாப்பு.
பாருங்க, பத்து மணி ப்ரோக்ராமுக்கு பதினோரு மணி ஆயிடுச்சு இங்கேயே.
ஆ
இல்ல இல்ல பத்தே கால் தான் ஆகுது. என்ன
எனக்கு தெரியும் இவங்க பண்ணுவாங்க.
ஒரே கோலாகலமா இருக்கு, ஜாலியா இருக்கு. என்ன நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ ஆமா ஆமா ஆமா
பரவாயில்ல, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆட்டமா அங்கயா வாரம்.
ஆமா அங்கதான். வாங்க வாங்க வாங்க. ப்ரோக்ராம் நல்லா இருக்கீங்களா? சரி சரி, போயிட்டு கிளம்பட்டுமா? டைம் ஆயிடுச்சு. ம் இங்கேயும் லெஃப்ட் கட்டுறாங்களா? ஐயோ அப்பா, பன்னெண்டு ஒரு மணி ஆயிருமோ? நான் ப்ரோக்ராம் முடிஞ்சிரும் போல நான் போகும்போது. பரமேஸ்வரி வாழ். ஆ
ப்ரோக்ராம் முடிச்சுட்டு போறீங்களா? பழைய ப்ரோக்ராம் போறீங்களா?
இல்ல, இப்பதான் போறோம், டைம் ஆயிடுச்சு.
சரி, அங்க போறீங்களா?
ஆமா ஆமா.
எந்த இருக்கா?
உம் பி டி அரசகுமார்.
சரி சரி சரி.
ஆமா.
ஓ, நீங்க சிங்கிளா தான் போறீங்க?
இல்ல, அங்க எல்லாரும் செந்தில் கணேசன் ராஜலட்சுமி அங்க இருக்காங்க.
ஆ, சரி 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 சரி. சரி தலைவா.
ம். ஆ சரி.
பரமேஸ்வரி கரகம் தானே நீங்க?
அழகா இருக்கீங்க.
சூப்பரா இருக்கு.
ஆமா. ஏன்
ஏய், அதுதான் அக்கா இறங்க மாட்டேங்கிறாங்க. அந்த
அது
கேமரா நல்லா இருக்காடா? வீடியோ இதே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமா இல்ல முன்னாடி வந்திருக்கீங்களா?
மூணு வருஷம் மூணாவது வருஷம். எப்பவுமே தேவர் ஜெயந்தி ப்ரோக்ராம் போகும்போது ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஐயோ ரொம்ப கரைச்சலா இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு. நான் வந்து இதோட மூணாவது வருஷம் எனக்கு. ஆஹ் நான் வந்து பசுமோனுக்கு இது வந்து எனக்கு மூணாவது வருஷம், மூணு வருஷமா வந்துட்டு இருக்கேன். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்ல. பசங்க சும்மா கத்துறாங்க, ஜாலியா இருக்காங்களே தவிர எந்த பொண்ணுங்களுக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம பாத்துக்கிறாங்க. ஆஹ் உண்மையில அது நல்லா தான் இருந்துச்சு. இப்போ ஒரு பையன் கூட அக்கா ஒரு ரவுண்டு போலாமா பைக்ல அப்படின்னு கேட்கும்போது எல்லா பசங்களும் சேர்ந்து அந்த பையனை சொன்னாங்க, டேய் நம்ம அக்காடா அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா. அதே மாதிரி எல்லா பொண்ணுங்களையுமே கேரிங்கா, ஏ நம்ம ஊர் பொண்ணுங்க வந்திருக்காங்க, நம்ம பொண்ணுங்க நம்ம பொண்ணுங்க எந்த ஊர்ல இருந்து பொண்ணுங்க வந்தாலுமே நம்ம ஊர் பொண்ணுங்க வந்திருக்காங்க அப்படின்னு பசங்க கேர் பண்றாங்க. ஆஹ் அதுல ஒரு வார்த்தை கேட்டான் ஒரு பையன் வந்து இன்னொரு பையனை, டேய் தேவர் உனக்கு எதையாடா சொல்லி கொடுத்தாரு, எவ்வளவு பெரிய வார்த்தை என்னன்னு. உண்மையில பெரிய வார்த்தை. அவரு அவரை உண்மையா நேசிக்கிறவங்க இங்க பெர்ஃபெக்டா வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அது இங்க பார்த்தா தெரியும். இது எனக்கு மூணாவது வருஷம், ரொம்ப ஜாலியா இருக்கு. ஆனா என்ன லேட் ஆயிடுச்சு. பி டி அரசகுமார் ஐயா அவருமே இன்னும் எனக்கு ஒரு கால் கூட பண்ணவே இல்லை. செந்தில் கணேசன் ராஜலட்சுமி அவங்களுடைய ப்ரோக்ராம் தான் இது. அவங்களுமே எனக்கு ஒரு கால் கூட பண்ணல. போனாதான் தெரியும், பார்ப்போம். ஆமா இங்கதான் ஆமா உள்ள எங்க குலசா. கொஞ்சம் ஒதுக்கி விடுங்களேன் அவங்கள. ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. என்ஜாய் சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
கொஞ்சம் கிளியர் பண்ணி விடியா, கிளியர் பண்ணி விடு. அப்பாடா. போயிருங்க போயிருங்க போயிருங்க.
சிறப்புமிக்க நம்மளுடைய ஐயா தேவர் திருமகனாருடைய நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவை எல்லோருமாக சிறப்பான நிகழ்ச்சிக்கு எங்களுடைய மக்கள் இசை கலை குழுவிற்கு இந்த நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய நம்முடைய பி டி அரசகுமார் ஐயா அவர்களுக்கு மீண்டும் மீண்டுமாக நன்றிகளை சொல்லி அரங்கில தொடரக்கூடிய அற்புதமான பாடலை உங்களுக்காக வழங்க காத்திருக்கிறோம். அந்த சிறப்புமிக்க பாடலை உங்களுக்காக வழங்க காத்திருக்கிறோம். அதே நேரத்துல இந்த விழா மேடைக்கு இன்னும் கூடுதல் சிறப்பு சேர்க்கும் வகையில் இங்கே வருகின்றிருக்கக்கூடிய நம்மளுடைய கரகாட்ட புகழ்பெற்ற PATTAMPOOCHI பரமேஸ்வரி அவர்களை இந்த நேரத்துல எல்லோருடைய சார்பாகவும் அன்போடு வருக வருக என ஒரு பலத்த கைத்தட்டலோட எல்லாருமா வரவேற்கலாம். அவர்களை இந்த நேரத்தில் அன்போடு வரவேற்று மகிழ்ந்து
என்ன ஒரே கலரா இருக்கு? சேம் கலரா சொல்லி வச்சு போட்டு வந்தீங்களா? ஏங்க மாமா கேட்ட மாதிரி போட்டு வந்தீங்களா?
ஆமாங்க, அதுக்காகவே ஒரு அதுக்காக வந்தேனா வாரே இல்லைனா வந்த வழி போறேன் நான் அப்படியா விட மாட்டாங்களா? அவ்வளவு கூட்டம் இருக்கா வெளியில? ஓ வந்தேன்னா வாரே என்னாலா இல்லைன்னா வந்த வழி போறே உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருக்கேன், உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருக்கேன். உன்னோடுதான் அடி உன்னோடுதான் உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். தூக்கமில்லை ராசாத்தி உன் நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை போசிரிப்பு. தூக்கமில்லை ராசாத்தி உன் நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை போசிரிப்பு. நீ இருந்தா போதும் அடி.
ஐயோ, ஆ
கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இல்ல கொஞ்சம் அப்படியே ஒரு ஆர்வமாயிட்டேன்.
ஸ்லிப் ஆயிட்டாரு, குஷி ஆயிட்டாரு, குஷி ஆயிட்டாரு.
வேற ஒண்ணு இல்லை, வேற ஒண்ணு. நீ இருந்தா போதும் அடி. கேட்டேன் கேட்டேன். ஆமா, அந்த ஒரு பாட்டுக்கு மட்டும் வேணா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்க கேட்டாங்க. ஆமா ஆமா ஆமா
பர்மிஷன் பர்மிஷன்
ஆமா ஆமாங்க. இதெல்லாம் அதெல்லாம் நடக்குது. அதெல்லாம் ஆமா. நித்த ஒரு பாட்டெழுது கண்ணால் கண்டால் பின்னால் மறையிற பக்கம் வந்தாக்கா. ஓ இல்ல, அப்புறம் அப்பப்ப கொஞ்சம் அப்படியே உற்சாகமாயிடுறமா, வேற ஒண்ணும் இல்லை.
பரவாயில்ல பரவாயில்லண்ணே.
பக்கம் வந்தாக்கா ஆஹா, என்ன ஒரு பார்வை, அனல் பார்வை, ஏனோ பார்க்கிற. நீ இருந்த போது மடி, நீ இருந்த போது மடி, நான் ஒரு பாட்டு எழுது. நீ இருந்த போது மடி, நான் ஒரு பாட்டு எழுது. கண்ணா கண்டா பின்னா பாரு, பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ பார்க்கிற. கண்ணால் கண்டா பின்னால் மறைகிற, பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ பார்க்கிற. ஓமடியே அன்பாத்தானே நானும் கேட்கிறேன், நீ தருவேன்னு.
அண்ணே அண்ணே அண்ணே, விலகி போங்கண்ணே, விலகி போங்கண்ணே, விலகி போங்க.
மறந்துடுறேன், வேற ஒண்ணு. விலைக்கு போகவா?
யாரு தருவேன்னு?
விலைக்கு போகவா? நீ தருவேன்னு. ஆமா, அது வீட்டுல போய் இன்னைக்கு இருக்கு, அது வேற விஷயம்.
மறுபடியும் மறுபடியும்.
இப்ப கிடைக்கிற வாய்ப்பை கொஞ்சம் அவ்வளவு.
ஆமா ஆமா,
நீ தருவேன்னு
கொடுத்துருமா, அதான் கேக்குறாருல.
அனுகணமும் எண்ணி வாடுறேன். தாய்மடிய தேடுகின்ற பிள்ளை போல ஒமடிய, தாய்மடிய தேடுகின்ற பிள்ளை போல ஒமடிய, பார்த்தாலே அடி பார்த்தாலே பார்த்தாலே நானு வருவேன். பெட்ரோல் போடுறதுக்கு பதிலாக டீசலை போட்டு விட்டாங்க.
அச்சோ,
ஆமாங்க, உண்மையில நடந்தது. அதனாலதான் கொஞ்சம் தாமதமா வந்துருச்சுட்டாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
லேட் ஆயிடுச்சு. ஐயோ பாவத்தை.
அதுக்கப்புறமா முதல் நாள் நைட்டே வந்துட வேண்டி வருவாங்க எப்பயுமே.
ஏ சரி சரி,
ஆமா, அதுக்கப்புறம் அந்த பெட்ரோல் எல்லாம் எடுத்து வெளியில போட்டு அதுக்கப்புறம் டீசல் அப்படி ஃபில் ஃபில் பண்ணி அப்படி அப்படி வந்து சேர்ந்தது தான் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு.
எடுத்து போட்டு ஊத்தி ஆ ஃபில் பண்ணி.
ஆமா,
ம், நாளைக்கு போவோம். இங்க
கருவ காட்டோரம் காத்திருக்கேன் பொங்குயிலே வாரியம்மா, ஏ வள்ளியம்மா, அடி வாரியம்மா.
டக்குன்னு என் பக்கத்துல உட்காந்து, எங்கெங்க பிடிச்சிங்க அந்த பிள்ளைய? அப்படியே என்ன ஆட்டம் ஆடுது, நம்ம ஊருக்கு ஒரு நாளைக்கு எப்படியாவது கூட்டிட்டு போயிடணுமே. அதனால அவருடைய ஆசையை நிறைவேற்றி அவரே புன்னாடை அணிவிப்பாரு பரமேஸ்வரிக்கு.
ஆடடடடா, இந்த நாள் இனிய நாள். ஆ ஏய் ஏய், இங்க பாரு. சட்டையை பத்தியா? ஆ, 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 ஆ. ஆ, சேர்ந்து நில்லுமா போட்டோவுக்கு.
அது பயப்படாதாளா? சரி. அடுத்து நம்முடைய தம்பி, அவர் பேர் என்ன?